ஐயா சுவாசியர் தம்பி, இன்னும் எம்புட்டு நேரம் தாயா கண்ணை மூடிட்டு தியானம் செஞ்சிட்டு இருப்பிய? பட்டுன்னு அடுத்து என்ன ராசியில கண்டுபிடிக்கணும்னு சொல்லுங்க. வீட்டுக்கு போய் கருவாட்டு குழம்பு வேற வைக்கணும்.
யமா, அடுத்த ராசி கடகம். நீங்க கடக ராசி சக்தி வாய்ந்த ஒரு நண்டை தான் தேடி கண்டுபிடிக்கணும்.
என்ன தம்பி, யாதோ வண்டை கண்டுபிடிக்கிற மாதிரி அசால்ட்டா சொல்றியோ? நண்டை எங்க போய் கண்டுபிடிக்க?
யமா, கடக ராசியோட சின்னம் நண்டு தான். அதனால நீங்க கடக ராசி சக்தி வாய்ந்த நண்டை தான் தேடி கண்டுபிடிக்கணும்.
சரியா போச்சு போங்க. ஐயா சுவாசியர் தம்பி, அந்த நண்டு எந்த காட்டுலயா இருக்கு? ஆப்பிரிக்கா காட்டுலயா அமேசான் காட்டுலயா சொல்லுங்க, போய் புடிச்சிட்டு வாரேன்.
யமா, நீங்க அந்த நண்டை பிடிக்கிறதுக்கு காட்டுக்குள்ளெல்லாம் போக வேண்டியதில்லை. அந்த கடக ராசி சக்தி வாய்ந்த நண்டு எங்க இருக்குதுன்னா நம்ம ஊருக்கு வர்ற டவுன் பஸ்ல தான் அந்த நண்டு போயிட்டு இருக்குது.
என்ன தம்பி சொல்றியா, நண்டு டவுன் பஸ்ல போயிட்டு இருக்குதா?
ஆமாமா, நம்ம ஊருக்கு வர்ற 18ஆம் நம்பர் டவுன் பஸ்ல தான் அந்த நண்டு போயிட்டு இருக்குது. சீக்கிரமா உடனடியா போய் பிடிச்சிட்டு வாங்க.
சரியா போச்சு. வர வர நண்டெல்லாம் டவுன் பஸ்ல ஏறி போக ஆரம்பிச்சிருச்சா? ஐயா தம்பி, வண்டியை நிறுத்துங்க, வண்டியை நிறுத்துங்க. நீ 18ஆம் நம்பரு டவுன் பஸ். வாஹோ, இந்த பஸ்ல தான் அந்த நண்டு இருக்குதா?
ஏமா, ஏய், படிக்கட்டுல நின்னுட்டு என்னம்மா சிரிச்சிட்டு இருக்கா? சீக்கிரம் வண்டியில யாரு?
இந்த யாருறேன் கண்டக்டர் சார்.
போலாம் பாப்போம், போலாம் பாப்போம்.
அடேங்க அப்பா, இந்த பஸ் ரொம்ப கூட்டமா இருக்கு மாட்டிக்க. ஆத்தே, இந்த நண்டை இந்த கூட்டத்துக்குள்ள நான் என்னடி தேடி கண்டுபிடிக்க போறேனோ? அடடே chukki அம்மா, நீங்களா? அடடே கிளாஸ் டீச்சர் நீங்களா? Good morning teacher. chukki அம்மா, என்ன அதிசயம், டவுன் பஸ்ல எல்லாம் ஏறி வாரிய? அது ஒண்ணும் இல்லைங்க டீச்சரு, நான் ஒரு நண்டை பிடிக்க வந்தேன். என்னது நண்டா? சாரி, நண்டு இல்ல, வண்டு. என்னது வண்டா? அச்சச்சோ, சொதப்புறனே. நண்டும் இல்ல வண்டும் இல்ல டீச்சரு. அது நான் இந்த பஸ்ல இருக்கல, இந்த கம்பிய பிடிக்கிறதுக்கு தான் வந்தேன். என்ன chukki அம்மா சொல்றீங்க? பஸ் கம்பிய பிடிக்கிறதுக்காக பஸ்ல ஏறினீங்களா? ஆத்தே, டீச்சரு கேள்வி மேல கேள்வி கேட்காவளே, இவியலுக்கு நான் என்னடி பதில் சொல்லி சமாளிப்பேன்? டீச்சர், வெயில் மயக்கத்துல தலை சுத்த வந்திருக்க, தயவு செஞ்சு கேள்வி கேட்டு என்ன மயக்க போட வச்சிடாதியா பிளீஸ். சரி chukki அம்மா, அதை விடுங்க. ஆமா, உங்க புள்ள chukkiக்கு நான் ஒரு ஹோம்ஒர்க் கொடுத்தனே, அதை முடிச்சிட்டாளா?
என்னது ஹோம்வொர்க் கொடுத்தீங்களா? அத ஏன் கேக்கிய டீச்சர் அம்மா, பாவம் என் புள்ள வீட்டுலயே உட்கார்ந்து படி படி படின்னு படிச்சு தள்ளுறா. படிச்சு தள்ளுறாளா? அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பில்லையே. நெசமாதான் சொல்றேன் டீச்சர் அம்மா, என் புள்ள என்ன சொன்னா தெரியுமா? பாவம் எங்க கிளாஸ் டீச்சரு கிளாஸ்ல உட்கார்ந்து கஷ்டப்பட்டு பாடம் நடத்துறவ, அவங்களுக்காக நானும் கஷ்டப்பட்டு ஹோம்வொர்க்க முடிக்க போறேன்னு சொன்னா டீச்சரு. சுக்கியம்மா, chukki தான் போன் போடுறா, எடுத்து பேசுங்க. அது ஒண்ணும் இல்ல டீச்சர் அம்மா, பாவம் என் புள்ள உட்காந்து கஷ்டப்பட்டு ஹோம்வொர்க் எழுதிட்டு இருக்காளா, அவளுக்கு ஏதாச்சும் ஒரு சந்தேகம் வந்திருக்கும், அதான் எனக்கு போன் போட்டு கேக்குறா, வேற ஒண்ணும் இல்ல. chukki அம்மா, ஒரு பாடம் நடத்துற டீச்சர் நான் இருக்கிற போது என்ன டவுட் வரப்போகுது? போனை ஸ்பீக்கர்ல போடுங்க chukki அம்மா, chukkiயோட டவுட்டை நான் கிளியர் பண்றேன். ஹலோ ஹலோ யம்மா. சொல்லு chukki கண்ணே. யம்மா, எனக்கு ஒரு டவுட்டுமா.
நான் தான் சொன்னேன்ல டீச்சரு, என் பிள்ளைக்கு டவுட் வந்துருச்சு.
அம்மா chukki கண்ணே, எந்த டவுட்டுனாலும் கூச்சப்படாம கேளுமா. யம்மா, செஸ் போர்டு இங்க இருக்கு, காயின்ஸ் எங்கம்மா இருக்கு? என்ன chukki அம்மா, இதுதான் உங்க பிள்ளைக்கு டவுட்டா? டீச்சர் கோபப்படாதீங்க, என் புள்ள ஹோம்வொர்க்க முடிச்சிட்டு தான் விளையாட போறான்னு நினைக்கேன். நீங்க வேணா பாருங்களேன். அம்மா chukki கண்ணு, நீ ஹோம்வொர்க்க முடிச்சிட்டாலம்மா. எது ஹோம்வொர்க்கா? அம்மா, ஹோம்வொர்க்கெல்லாம் நான் என்னைக்குமா முடிச்சிருக்கேன்? I never finish it. யாதோ முடிக்கலையா? யாய் டீச்சர் நாளைக்கு ஹோம்வொர்க் முடிக்கலையான்னு கேட்டா என்ன பதில் சொல்ல போறா? அப்பா, அதுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய திட்டமே இருக்குதுமா.
திட்டமா? என்ன திட்டம் chukki madam?
அப்பா, நாளைக்கு எங்க கிளாஸ் டீச்சரு பிள்ளைகளா எல்லாரும் ஹோம்வொர்க்க முடிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்பாவளா? அப்ப எல்லாரும் ஆ முடிச்சிட்ட மேம்னு சொல்லுவாங்களா? நானும் கூட்டத்தோட கூட்டமா கோவிந்தா கோவிந்தான்னு சொன்ன மாதிரி நானும் முடிச்சிட்ட மேம்னு சொல்லி தப்பிச்சு போடுவேன். என்னம்மா என் கோவிந்தா கோவிந்தா பிளான் எப்படி இருக்குது?
chukki madam, அப்ப எவ்வளவு நாள் ஹோம்ஒர்க் முடிக்காம இப்படிதான் தப்பிச்சிட்டு இருந்தியா?
ஏம்மா சூப்பர்மா, அப்படியே எங்க கிளாஸ் டீச்சர் மாதிரி மிமிக்ரி பண்ணி சூப்பரா பேசுறீங்களே. அம்மா chukki கண்ணு, நான் பேசலமா, உங்க கிளாஸ் டீச்சரே பேசுறாவோ? கிளாஸ் டீச்சர் பேசுறாவளா? நீங்கள் அழைக்கும் நபர் சின்சியராக ஹோம்வொர்க் எழுதி கொண்டிருக்கிறார். பிறகு பேசவும். ஏய் ஏய், நீங்கள் அழைக்கும் நபர் நாளைக்கு ஸ்கூலில் செம அடி வாங்க உள்ளார். போனை வைத்துக் கொண்டு நாளை ஸ்கூலுக்கு வரவும். அச்சச்சோ, வசமா மாட்டிக்கிட்டேன். chukki அம்மா, உங்க புள்ள ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறதுக்கு திட்டம் போடுவான்னு பார்த்தா என்ன ஏமாத்துறதுக்கே திட்டம் போடுறாளா? டீச்சர் மன்னிச்சுக்கங்க டீச்சர். உங்க புள்ள ஏற்கனவே 5 சப்ஜெக்ட்ல முட்டை மார்க் வாங்கியிருக்கா. இந்த நேரத்துல உங்க புள்ள செஸ் விளையாடுறாளா? செஸ். ஆஹா, இப்படி கிளாஸ் டீச்சர் கிட்ட மாட்டிக்கிட்டனே, இனி விடிய விடிய பாடம் நடத்த போறாவளே. ஆஹா, நண்டு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, இந்த டீச்சர் கிட்ட இருந்து முதல்ல தப்பிச்சிடணும்டா சாமி. ஆத்தே, என் கார் சாவிய அந்த கடையிலேயே விட்டுட்டு வந்துட்டேனே. வண்டியை பாத்துங்க, வண்டியை பாத்துங்க. chukki அம்மா நில்லுங்க நில்லுங்க. உங்ககிட்ட தான் காரே இல்லையே, பிறகு ஏது கார் சாவி? அப்படின்னா இவியலும் நமக்கு டிமிக்கி கொடுத்துட்டாவளா? அம்மாவும் பொண்ணும் சேர்ந்தா ஏமாத்துறிய. நில்லுங்க, உங்களை பேரண்ட்ஸ் மீட்டிங்ல கவனிச்சுக்கிறேன். ஒரு வழியா கிளாஸ் டீச்சர் கிட்ட இருந்து தப்பிச்சாச்சுடா சாமி. என்ன, அந்த நண்டை தான் கண்டுபிடிக்க முடியல. யாரு காலு கிட்ட கிச்சு கிச்சு முட்டுறது? யாரு? அம்மாடி, நண்டு. ஐயோ, சிரிப்பு தாங்க முடியலையே. அம்மாடி, நண்டு கடிச்சிருச்சு. ஆ!